இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை தொடர்ல இன்னைக்கு என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். ரவி ஸ்ருதி கல்யாண நாள் விழால பாடகர் பாட அதை கேட்ட மனோஜ் மற்றும் ரோகிணி உருகி காதலோட பார்த்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ரொமான்டிக்கா பார்த்துக்கிறாங்க. அதை தொடர்ந்து இன்னொரு ஸ்பெஷல் பாடலை பாட அதுக்கு அண்ணாமலை மற்றும் விஜயா ரெண்டு பேரும் உருகிட்டு பார்த்துக்கிறாங்க. இதை தொடர்ந்து எல்லாருமே ஜோடிகளுக்கு வாழ்த்து சொல்லி கிஃப்ட் கொடுத்துட்டு வராங்க. நீத்து வர அவங்க ஸ்ருதி கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. வாசுதேவன் நேரா வந்து முத்து கிட்ட பேச அவர் பெரிய கும்மிடா போட்டு ஐயா சாமி என்ன விட்டுடுங்க அப்படின்னு கிளம்பிடுறாரு. எல்லாருமே கிளம்பிட்டாங்க. ஸ்ருதி மற்றும் ரவி ரெண்டு பேரும் சேர்ந்து மீனாவுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க அவங்க ஆச்சரியமா பாக்குறாங்க. ரோகிணி அவங்க என்ன காரணம் அப்படின்னு கேட்க டெக்கரேஷன் செஞ்சதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி முத்து சமாளிக்கிறாரு. மீனாவுக்கு ஸ்ருதி ஒரு போனை வாங்கி பரிசா கொடுக்கறாங்க. விஜயா நக்கலா பேச மீனா அவங்க மனசுக்கு டைமண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மனோஜ் நம்ம தங்கம் கொடுத்தோம், ஆனா அவங்க பொக்கே தான் கொடுத்தாங்க, அவங்களுக்கு காஸ்ட்லி போன் அப்படின்னு சொல்ல ரோகிணி எனக்கு அவளை போல நல்லவளா நடிக்க தெரியல அப்படின்னு சொல்றாங்க. சீதா வேலை செய்யற ஹாஸ்பிட்டல்ல அந்த கான்ஸ்டபிள் தன்னோட அம்மாவோட வராரு. அவங்களுக்கு ஓவரா உடல் உபாதைகள் இருக்க அவங்கள உடனே அனுமதிக்க சொல்றாங்க. ஆனா கான்ஸ்டபிள் தனக்கு லீவு தர மாட்டாங்க அப்படின்னு தயங்க சீதா தான் பார்த்து கொள்றதா அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறாங்க. அவங்களும் சீதா கிட்ட அம்மாவை விட்டு வேலைக்கு கிளம்புறாரு. ரோகிணி மற்றும் வித்யா ரெண்டு பேரும் சிட்டியை பார்க்க வராங்க. அந்த சத்யா கேஸ் விஷயத்துல சிட்டிய சந்தேகப்படுறதா ரோகிணி சொல்ல சிட்டியோட அடியாலும் சத்யா இது குறித்து விசாரிச்சதா சொல்றாரு. வித்யா போனை தொலைச்ச விஷயத்த சொல்ல சிட்டி இனிமே எதுவும் நடக்காது, சத்யாவை பெரிய கேஸ்ல மாட்டி விட பார்த்தேன், தப்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்றாரு. வித்யாவை அக்கௌண்ட்ஸ் எழுத சிட்டி கூப்பிட அவங்க திட்டிட்டு ரோகிணியும் அவங்கள எச்சரிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு எபிசோட பார்த்த ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முத்து மீனாவை விட ரோஹிணி மனோஜுக்கு தான் ஓவரா ஸ்கிரீன் ஸ்பேஸ் தராங்க அப்படின்னு கமெண்ட்ஸ்களை சொல்லிட்டு வராங்க. இதனால முத்துவும் மீனாவும் சீரியல்ல இருந்து விலகுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.